அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கலாம். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே தொண்ணூறு சதவீதம் பேர் பெரியோர் சொல்லை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன் மதப்பற்று உள்ளவர்களும் இதில் அறுபது சதவீதம் பேர் இருப்பார்கள். தன் என்னதான் தனக்கு மதப்பற்று இருந்தாலும் மற்ற மதத்தைக்காரர்களையும் மதிக்கத்தக்கவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் மிக பெரிய கலைஞர்கள் என்று சொல்லலாம். கலா ரசிகர்கள், கலைத்தன்மையோடு தான் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அதை ரசிப்பார்கள். பலரும் ஞானியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் அறுபது சதவீதம் பேர் ஆரம்ப நிலையில் நாத்திகவாதியாகத்தான் இருப்பார்கள். ஒரு சிலரே சிறு வயது முதல் ஆன்மீக ஞானம் கொண்டு இருப்பார்கள். இவர்கள் நாத்திகவாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, பிறருக்கு இவரால் எந்த தீங்கும் ஏற்படாது. இவரை சீண்டினால் மட்டும்தான் ரஜினி பாணியில் சொன்னால் கிட்ட மோதாதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி இவர்களிடம் யாராவது மோதினால் மட்டும்தான் இவர்களுக்கு சீற்றம், அதாவது கோபம் உச்சிக்கு. அப்பையும் கூட மன்னிக்கும் மனப்பக்குவம் கொண்டவர்கள். மிக பெருமையாக சொல்லலாம். இவர்கள் ஃபாலோ பண்ணுவது பூரா பெரியோர்களின் நற்செயலை தான் ஃபாலோ பண்ணுவார்கள். இவர்கள் கீழே இருப்பவர்களை கண்டாலும் பார்த்தாலும் இவர்கள் முன்னால் என்னதான் அவர்கள் கீழ்த்தரமான வேலைகளை செய்தாலும் அவர்களை திருத்தும்படிதான் இவர் இருப்பார். அதாவது ஒரு குரு எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு பத்து சதவீதம் பேர் வேணும் என்றால் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரொம்ப சரியில்லாத காரணத்தால் சிலர் வழி தடுமாறலாம், அவர்கள் பாதை பயணம் புறக்கணிக்கப்படலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் இவர்கள் உன்னதமானவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள், பெரியோர் சொல்லை மதிக்கக்கூடியவர்கள், தன் குடும்பத்திற்காக எந்த தியாகமும் செய்யக்கூடியவர்கள். ஆனால் இவர்களை பார்த்தால் அப்படி செய்வது போல் தெரியாது. ஏனென்றால் இவர்களுக்கு தற்பெருமை பிடிக்காது. மற்றவர்கள் வேணுமென்றால் இவர்களை புகழ்ந்து பேசலாம். அது இவர்கள் லக்னத்தை பொறுத்து தான். இவருடைய ஜாதக அமைப்பு லக்னங்கள் எப்படி இருக்குதோ அதை வச்சுதான் ஒருத்தருக்கு பேரும் புகழும் கிடைக்கும். ஒருவர் என்னதான் இந்த நாட்டில் உண்மையாக இருந்தாலும் அவரவர் பிறப்பின் அடிப்படை கொண்டு, அந்த ராசி நட்சத்திரங்களின் அடிப்படை கொண்டுதான் புகழ் உச்சிக்கு போவதும் அல்லதும் இருக்கும் நிலை நிலையிலே நல்லவனாக வாழ்வதும் பொதுவான விஷயமாகும். ஆனாலும் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் தனக்கு எவ்வளவுதான் இடையூறுகள் வந்தாலும் கெடுப்பதை விட கொடுப்பதிலே சந்தோஷம் அடையக்கூடியவர்கள். இவர்களால் முடிந்தவரை உதவி செய்வார்கள்.
மற்றவர்களை அதை வேணும் இதை வேணும் என்று கேட்டு தொந்தரவு செய்ய மாட்டார்கள். இவர்கள் முதிர்ந்த யானியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சாதாரணமாக இருந்து, அதாவது இதில் பெரிய பெரிய யானைகள் உருவாகியிருக்கிறார்கள். எப்படி என்றால், ஆரம்பத்தில் இந்த யானைகள் அனைத்து பேருமே ஒரு நாத்திகம் பேசாமல் இருக்க மாட்டார்கள். இவர்கள் ஆரம்ப நிலையில் நாத்திகம் பேசி, எதுக்காக அந்த நாத்திகம் பேசுகிறார்கள் என்றால், அதை அதாவது இல்லை என்று சொன்னால்தான் ஒரு விஷயத்தில் இருக்கும் என்ற ஒரு கருத்து இவரிடம் உள்ளது. அதனால் அதை துருவி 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 கேட்கிறதுனால மற்றவர்களுக்கு அது நாத்திகவாதியாக நினைக்கலாம். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் துருவி துருவி ஆராயக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தில் உண்மை இருக்கு என்று அவர்கள் தெரிந்துவிட்டால் அதை தானும் கற்று மற்றவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு வாத்தியார் போஸ்ட் கிடைத்தால் அந்த மாணவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லலாம். உழைத்து முன்னுக்கு வருவதில் கில்லாடிகள். இவர்கள் அதிர்ஷ்டத்தை விட உழைப்பை நம்பக்கூடியவர்கள். இவர்கள் தாரக மந்திரமே உழைப்பே தான் ஒருவருக்கு உயர்வை தரும் என சிறு வயது முதலே இவரை அறியாமலே இந்த சொல்கள் அடிக்கடி இவர்கள் யூஸ் பண்ணுவார்கள். அதிர்ஷ்டத்தை பெருவாரியாக இவர்கள் நினைக்க மாட்டார்கள். இருந்தாலும் இயற்கையாகவே இவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எது மூலியமா கிடைக்கும் என்றால், மனைவி மூலியமாகவோ அது அக்கா தங்கச்சி மூலியமாகவோ அல்லது தாயின் மூலியமாகவோ, ஆக மொத்தம் பெண்கள் மூலமாக இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அடிக்கடி ஏதோ ஒரு சமயத்தில் ஏதாவது ஒரு வகையில் கிடைத்துக் கொண்டுதான் இருக்கும். பெண்களின் அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு நிறைந்து. இவர்கள் சின்ன குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லோரிடமும் அன்பை செலுத்தி தன்னை முத்திரை பதித்துக் கொள்வது ஜிகஜால கில்லாடியாகவே என்று சொல்லலாம். பெண்கள் இவர் கண்களை பார்த்து பேசக்கூடாது. அப்படி இவர் கண்களை கொஞ்ச நேரம் குறுகுறு என்று பார்த்து விட்டால் அவர் கண்களுக்கு இவர்கள் வசியமாவார்கள். இந்த மூணாம் எண் குரு பகவானுக்கு சொந்தக்கார எண்ணாகும். குரு பகவான் எல்லா வித்தையிலும் கில்லாடியாக இருப்பார்கள். இயற்கையிலேயே இவர்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கும். தசாபுத்தியின் காரணமாக சிலருக்கு அந்த சக்தியை உணராமல் இருப்பார்கள். நாளாக நாளாக நாலேஜுகள் வளரும். இவர்களுடைய கடமை உணர்வுகளையும் இவர்கள் உணர்வார்கள். இவரால் மக்களுக்கு நன்மையே நடக்கும். ஆனால் காதல் லீலையில் இவர்கள் வெகு கில்லாடியாக இருப்பார்கள்.
காதலுக்கு இலக்கணமானவர்கள். கொடுத்த வாக்கை அந்த வாக்குக்காகவே வாழக்கூடியவர்கள். அதே ரஜினி பாணியில் சொன்னால், கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் திருப்பி கேட்கிற பழக்கம் கிடையாது என்பது போல் அது வாழ்க்கையாகவே இவர் ஒன்று செய்கிறேன் சொல்லிவிட்டார் என்றால் அதற்காக அரும்பாடுபட்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். பொறுமைசாலியும் கூட. ஒரு லட்சியத்தை அடைவதற்கு பல யுக்திகளை கையாண்டு மிக பொறுமையுடனும் நேர்த்தியுடனும் அந்த லட்சியத்தை அடைவார்கள். தனக்கென்று ஒரு வழியை வகுத்து ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டத்துக்குள் ஒரு திட்டத்தை போட்டு அந்த திட்டத்துக்குள் ஒரு வட்டத்தை போட்டு தனக்கென்று ஒரு ஸ்டைலை உருவாக்கி கொண்டு வாழக்கூடியவர்கள். அதே போல் நண்பர்கள் கூட்டம் இவர்களை சுற்றி எப்பொழுதும் இருப்பார்கள். இவர்களின் ஆலோசனையும் அறிவுரையும் கேட்பதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் எங்கிருந்து வரும், எப்படி வரும், எப்படி புறப்பட்டு வரும் என்றெல்லாம் தெரியாது. அந்தந்த சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு நண்பர்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். நினைத்தால் கூட அந்த எதிரிகள் நாளடைவில் இவர்களுடைய பண்புகளை தெரிந்து கொண்டு எதிராக செய்வதை நிறுத்திக் கொள்வார்கள், தானாக நிறுத்திக் கொள்வார்கள். அதுதான் இது மிகப்பெரிய ஒரு அதிசயம். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் மிக மிக பாக்கியசாலிகள் என்று சொல்லலாம். இதில் பெரும்பாலோருக்கு நாற்பது வயது அல்லது சிறு வயதிலேயே வழுக்கை தலை விழுந்துவிடும். அதனால் சிறு வயதில் முடியை ஸ்டைலாக வைத்துக் கொள்வார்கள். இதில் பாமரையாக இருந்தால் கூட அவர் தன் முடியை அழகுபடுத்திக் கொள்வார்கள். முடி மேல் இவர்களுக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் அந்த முடி இவரை விட்டு போய்விடும், வழுக்கத்தலை ஆகிவிடும். ஆள்தான் வழுக்கத்தலை ஆவார்கள். அத்தனையும் ஞானமாகவே. முடி போனாலும் முயற்சி இவர்களை விட்டு போகாது. அத்தனையும் அனுபவமாகவே சேவாய் கொண்டே வரும். வல்லவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்களுக்கு எவ்வளவு வயதானாலும் ஸ்டைல் விட்டு போகாது என்பது போல் இளமையும் அப்படித்தான். இவர்கள் தொண்ணூறு வயதானாலும் அந்த இளமை பொலிவு இவர்கள் முகத்தில் அப்படியே இருக்கும். இவர்களுக்கு தோலே சுருங்கக்கூடிய நிலைகள் வந்தாலும் கூட அந்த மாதிரி நேரத்தில் கூட அந்த முகம் பிரகாசமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் குரு பகவான் இளமைக்கு சொந்தக்காரர். கல்வி ஆசிரியராகவும் நீதிபதியாகவும் நியாயமான ஆஹ் முறையில் எதையும் செயலாற்றக்கூடியவராகவும், இதில் படிப்பு இல்லாதவர்கள் கூட வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு இவர்களுக்கு அனுபவ கல்வி அதிகமாக வந்துவிடும். அதனால் யானம் பெறக்கூடியவர்கள் இவர்கள், தீட்சதை பெறக்கூடியவர்கள். பெரிய பெரிய யானைகள்லாம் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்திருப்பார்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ அகுபி.